Delta மாவட்டங்களில் முன்னூற்று நாற்பத்தி ஓரு ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைப்பதற்கு ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை அனுமதி வழங்கியிருக்கிறது. அதற்கான எல்லைகளை சுட்டிக்காட்டி இருக்கிறது. மேலும் இது தொடர்பான சுற்றுச்சூழல் துறை ஆய்வை செய்து அறிக்கை தாக்கல் செய்வதற்கும் சுற்றுச்சூழல் துறை அனுமதி அளித்திருக்கிறது. இது தொடர்பான மேலதிக விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் நம்முடைய செய்தியாளர் சதீஷ். சதீஷ், நீங்க தொடரலாம்.
பாலா, கடந்த ஆண்டு ஓஎன்ஜிசி நிறுவனம் மற்றும் வேதாந்தா நிறுவனத்துக்கு காவிரி டெல்டா பகுதிகளில் மொத்தம் நான்கு மண்டலங்களில் ஒட்டுமொத்தமாக முன்னூற்றி நாற்பத்தோரு கிணறுகள் கிணறுகளில் ஹைட்ரோ கார்பன் எடுப்பதற்கான ஒரு வணிக ரீதியான ஒப்பந்தம் ஒப்பந்தம் என்பது பெட்ரோலியத்துறை அமைச்சகம் மற்றும் இந்த நிறுவனங்களுக்கிடையே கையெழுத்தானது. அதன் அடிப்படையில் இருநூத்தி எழுபத்தி நாலு கிணறுகளை வேதாந்தா நிறுவனம் அமைப்பதற்கான சுற்றுச்சூழல் அனுமதி கோரி மார்ச் மாதம் விண்ணப்பித்திருந்தது. ஓஎன்ஜிசி நிறுவனம் சார்பில் மொத்தம் அறுபத்தேழு கிணறுகள் அமைப்பதற்கான சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. முதற்கட்டமாக மார்ச் மாதமே ஓஎன்ஜிசி நிறுவனத்துக்கு இருபத்தேழு கிணறுகள் அமைப்பதற்கான அந்த சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை என்பார்கள். இந்த அறிக்கையை தயார் செய்துதான் சுற்றுச்சூழல் அனுமதியை பெற வேண்டும். இந்த அறிக்கையை தயார் செய்வதற்கான ஆய்வு எல்லைகளை வழங்கி மத்திய அரசு மத்திய சுற்றுச்சூழல் துறை உத்தரவிட்டிருந்தது. தற்போது கடந்த பத ஏப்ரல் பதினெட்டாம் தேதி மீதமுள்ள நாற்பது கிணறுகள் நாகை மற்றும் கடலூரில் அமையவிருக்கிற நாற்பது ஹைட்ரோ கார்பன் கிணறுகளுக்கு இந்த சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை தயார் செய்வதற்கான ஆய்வு எல்லைகளை மத்திய சுற்றுச்சூழல் துறையானது வழங்கியிருக்கிறது. இந்த ஆய்வு எல்லைகள் எல்லைகளின் அடிப்படையில் சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை தயார் செய்யப்படும். சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை என்பது அப்பகுதியில் இந்த நாற்பது கிணறுகளை அமைப்பதனால் அப்பகுதியில் என்ன விதமான சுற்றுச்சூழலுக்கு பாதிப்புகள் அல்லது தாக்கம் ஏற்படும், அந்த பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் எவ்வளவு உள்ளது, காற்று மாசுபாடு எவ்வளவு உள்ளது, அந்த அந்த பகுதியில் கிணறுகள் அமைப்பதால் நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அங்கு என்ன மாதிரியான கிணறுகள் அமைத்ததற்கு பின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை நிறுவனம் மேற்கொள்ளும் உள்ளிட்ட ஒரு அறிக்கை தான் சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை. அந்த அறிக்கையின் அடிப்படையிலேயே அந்த கிணறுகளுக்கான சுற்றுச்சூழல் அனுமதியை மத்திய சுற்றுச்சூழல் துறை வழங்கும். தற்போது இந்த சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை செய்வதற்கான ஒரு நாற்பத்தி ஓரு வரையறை ஆய்வு எல்லைகளை மத்திய சுற்றுச்சூழல் துறையானது ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளது. இந்த சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கை தயார் செய்வதற்கு மூன்று காலத்தில் மூன்று மாத காலத்திலிருந்து ஆறு மாத காலம் ஆகலாம். இந்த இடைப்பட்ட காலத்தில் இந்த அறிக்கையை தயார் செய்து முடித்ததற்கு பின்பாக மீண்டும் இந்த அறிக்கையை சமர்ப்பித்து சுற்றுச்சூழல் அனுமதி பெற்று விரைவில் இந்த திட்டம் தொடங்கப்படுவதற்கான ஒரு முதற்கட்ட அனுமதியாகவே இது பார்க்கப்படுகிறது. இந்த தேர்தலை ஒட்டி அனைத்து கட்சிகளும், தமிழகத்தில் உள்ள பெரும்பான்மையான கட்சிகள் அனைத்து கட்சிகளும் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும். அங்கு செயல்படுத்தப்படும் நச்சாலைகள், அதாவது ஓஎன்ஜிசி உள்ளிட்ட இந்த ஹைட்ரோ கார்பன், மீத்தேன், ஈத்தேன் உள்ளிட்ட இந்த கிணறுகள் அமைக்கும் பணிகள், ஏற்கனவே நடந்து நடந்து கொண்டிருக்கும் பணிகள் ஆகியவற்றை முற்றிலுமாக கைவிட்டு விவசாயத்தை மட்டுமே பயன்படுத்துமாறு இந்த பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அரசியல் கட்சிகள் மற்றும் அமைப்புகள் எழுப்பி வந்தனர். ஆனால் தொடர்ச்சியாக இப்பகுதியில் அதிக அளவில் கடந்த ஆண்டு ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிகமான எண்ணிக்கையில் ஓஎன்ஜிசி நிறுவனமும் வேதாந்தா நிறுவனமும் தொடர்ச்சியாக இந்த ஹைட்ரோ கார்பன் கிணறுகளை எடுப்பதற்கான அனுமதியை மத்திய அரசு வழங்கி வருவது விவசாயிகள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாலா,
சதீஷ், ஏற்கனவே டெல்டா மாவட்டங்கள்ல குறிப்பா ஹைட்ரோ கார்பன் மாதிரியான திட்டங்களை செயல்படுத்தக்கூடாது என்று விவசாயிகள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தது நாம் அறிந்த ஒரு விஷயம். குறிப்பாக ஓஎன்ஜிசி நிறுவனத்தினுடைய இந்த எரிவாயு குழாய் என்பது பல்வேறு இடங்கள்ல உடைப்பு ஏற்பட்டு நிலத்தடி நீர் மாசுபடுவது அப்படிங்கிறது விவசாயிகளினுடைய தொடர் குற்றச்சாட்டு. புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசல்ல தொடர்ச்சியாக நடைபெற்ற போராட்டமும் ஹைட்ரோ கார்பனை எதிர்த்துத்தான். தற்போது சுற்றுச்சூழல் துறை அனுமதி வழங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில விவசாயிகள் தரப்பு இதற்கு என்ன மாதிரியான எதிர்வினை ஆற்றுகிறார்கள்?
நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு முன்பாகத்தான் ஒரு நீண்ட போராட்டமானது இந்த டெல்டா மாவட்டங்களில் நடந்தது. குறிப்பாக இந்த எண்ணெய் கிணறுகளை இங்கு அமைக்கக்கூடாது என்பதற்காக இந்த தேர்தல் வாக்குறுதியானது பல்வேறு பல்வேறு கட்சிகளும் தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பாக இந்த காவிரி டெல்டா பகுதி முழுக்கவுமே ஒரு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிப்போம் அல்லது மத்திய அரசை அறிவிக்க வலியுறுத்துவோம் என்ற ஒரு கோரிக்கையை வாக்குறுதியை அவர்கள் அளித்திருந்ததால் விவசாயிகளுக்கு சற்று மகிழ்ச்சி இருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி ரொம்ப ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. மார்ச் மாதமே இந்த முன்னூற்றி நாற்பத்தி ஒரு கிணறுகள் அமைப்பதற்கான அந்த ஒப்பந்தம் கடந்த ஆண்டு கையெழுத்தானதன்படி சுற்றுச்சூழல் துறையின் அனுமதி கோரி விண்ணப்பிக்கப்பட்ட செய்தி வெளியாயிருந்தது. அது அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அந்த செய்தி வெளியான போது தொடர்ச்சியான போராட்டங்கள் இந்த பகுதியில் நடைபெறும், இந்த அறிவிப்பை மத்திய அரசு திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும், மாநில கட்சிகளின் கோரிக்கையின்படி இந்த பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவிக்க வேண்டும் என்பதே அவர்களது கோரிக்கையாக உள்ளது. கதிராமங்கலம் நெடுவாசலில் போராட்டங்கள் நடைபெற்ற போது தமிழக அரசின் சார்பில் பேசிய அனைத்து அமைச்சர்களும் அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதி என்றால், விவசாயிகள் விரும்பாவிட்டால் இந்த எண்ணெய் கிணறுகளை நாங்கள் இப்பகுதியில் அமைக்க மாட்டோம் என்ற ஒரு வாக்குறுதியை அளித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் கூட தமிழக அரசின் கையில் மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கக்கூடிய கன்சென்ட் டு எஸ்டாப்ளிஷ் மற்றும் கன்சென்ட் டு ஆப்ரேட் என்ற இரண்டு அனுமதியை பெற்றால் மட்டுமே இந்த நிறுவனங்கள் சுற்றுச்சூழல் அனுமதி பெற்றிருந்தாலும் கூட இந்த இரண்டு அனுமதியை பெற்றால் மட்டுமே அந்தந்த மாவட்டங்களில் சென்று கிணறுகளை தோண்ட இயலும்.
இனிமேல் இன்னும் ஒரு மூன்று மாத காலம் நேரம் இருக்கிறது. இந்த சுற்றுச்சூழல் துறை அனுமதியை அவர்கள் பெற்றிருந்தாலும் கூட தமிழக அரசின் கையில் இருக்கிற அந்த மாசு கட்டுப்பாட்டு வாரிய அனுமதியை தமிழக அரசு விவசாயிகளுக்கு அளித்த வாக்குறுதியின்படி அவர்கள் அந்த அனுமதியை தருகிறார்களா அல்லது மறுக்கிறார்களா என்பதை பொறுத்தே விவசாயிகளின் அடுத்த கட்ட நகர்வு அமையும். பாலா.
சதீஷ், நிச்சயமாக பல்வேறு திட்டங்கள் தமிழகத்தில் தொடர்ச்சியாக மக்கள் எதிர்க்கக்கூடிய திட்டங்கள் எதையும் செயல்படுத்த மாட்டோம் அப்படிங்கிற ஆட்சியாளர்களினுடைய வாக்குறுதி அப்படிங்கிறது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு எதிரான இது போன்ற ஹைட்ரோ கார்பன், மீத்தேன் உள்ளிட்ட திட்டங்கள் பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ளாகி போராட்டங்களுக்கு இடையில் நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கிறது. தற்போது மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய அரசு பொறுப்பேற்பதற்கான ஒரு கால அவகாசத்தில் ஒரு காபந்து அரசாகவே இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை புதிய அரசு பொறுப்பேற்கும் வரை அதற்கான கால அவகாசம் கிடைக்கும் என்று நாம் எதிர்பார்க்கலாமா?
நிச்சயமாக பாலா. ஆனால் அதற்கும் இதற்கும் முற்றிலுமாக ஒரு சம்பந்தம் இல்லாத நிலைதான் தொடர்ச்சியாக இருக்கிறது. இந்த இந்த காபந்து நிலை காரணமாக இந்த இருந்தாலும் கூட, ஆனால் அரசு அமைப்புகள் தொடர்ச்சியாக தங்களது கூட்டங்களை நடத்தி கொண்டுதான் இருக்கின்றன. அந்த அடிப்படையில் தான் மத்திய சுற்றுச்சூழல் நிபுணர் மதிப்பீட்டு குழு தான் இந்த முடிவுகளை எடுத்து வருகிறது. மாதத்திற்கு நான்கு முறை இந்த கூட்டம் கூடுகிறது. இந்த நான்கு கூட்டங்களிலும் தொடர்ச்சியாக பல திட்டங்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டு தான் வருகிறது. தமிழக தமிழகத்தை பொறுத்த மட்டில் தற்போது முன்னூத்தி நாற்பத்தோரு கிணறுகள் அமைக்கப்படுவதற்கான அந்த விண்ணப்பங்கள் என்பது மத்திய சுற்றுச்சூழல் துறையில் நிலுவையில் உள்ளன. இந்த இந்த சுற்றுச்சூழல் அனுமதியை பொறுத்த மட்டில் தொடர்ச்சியாக அடுத்த மாதம் இன்னொரு கூட்டம் நடக்கும், அதற்கு அடுத்த மாதம் இன்னொரு கூட்டம் நடக்கும். இந்த கூட்டங்களில் இந்த நிறுவனங்கள் ஓஎன்ஜிசி நிறுவனம் இந்த சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் நிச்சயமாக மத்திய சுற்றுச்சூழல் துறை அந்த அனுமதியை வழங்குவதற்கே வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஏனால் கடந்த ஆண்டும் கூட பல கிணறுகள் அமைப்பதற்காகவும் பல கிணறுகளின் கால அவகாசத்தை நீட்டிப்பதற்கான அனுமதியை மத்திய சுற்றுச்சூழல் துறை வழங்கியிருந்தது. ஆட்சி மாற்றம் என்ற ஒன்றிற்கான ஒரு தாமதிக்கவோ இல்லை சற்று தள்ளி முடிவெடுக்கலாம் என்ற ஒரு விடயம் என்பது இந்த நிபுணர் மதிப்பீட்டு குழுவில் இல்லை. அது ஒரு சுதந்திரமான அமைப்பாகத்தான் செயல்பட்டு வருகிறது. அவர்கள் நிச்சயமாக ஓஎன்ஜிசி நிறுவனமோ வேதாந்தா நிறுவனமோ இந்த சுற்றுச்சூழல் தாக்க அறிக்கையை சமர்ப்பிக்கும் பட்சத்தில் உடனடியாக சுற்றுச்சூழல் துறை அனுமதியை தருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இந்த தேர்தலுக்கு பின்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா ஏற்படாதா என்பது குறித்த ஒரு கேள்வி இருக்கிறது. அதை பொறுத்து தான் தமிழக அரசு அப்போது அமையும் ஆட்சியோ இல்லை தற்போது நீடிக்கும் ஆட்சியோ இந்த விவகாரத்தை எப்படி கையில் எடுத்து மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அந்த ஒப்புதல் consent to establish, consent to operate என்ற இரண்டு அனுமதியை இந்த கிணறுகளுக்கு தருகிறதா என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். பாலா.
நிச்சயமாக டெல்டா மாவட்டங்களில் முன்னூற்று நாற்பத்தி ஓரு ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் அமைப்பதற்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது. தொடர்பான விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சதீஷ்.